அப்புறம் ஒரு போன ஆடியோ ரிலீஸில் வந்து இவர் கனியம்மன் சார் சொல்லியிருந்தார் ஒரு ஜிப் மேலே என்ன கோவில் தெரில ஏழு கோடி ரூபா சம்பளம் வாங்குகிறாரு அவர் வந்து எங்கள் சாங்க யூஸ் பண்ணார் அப்படின்னு அந்த ராஜா சார் சாங்க அவருக்கு வேலை தெரியலையாங்கிற மாதிரி ஜிப் வந்து அவ்வளோ தங்கமான மனுஷங்க அவர் ஏழு கோடி வாங்குறது வந்து இவருக்கு என்ன ஏதாவது வைத்தறிச்சலாங்க அங்கே அண்ணன் தெரில எத்தனையோ பஞ்சாயத்துக்கு நான் ஜிபு பிராய்சிட்ட போய் கேட்டிருக்கேன் எத்தனையோ படம் இப்போ ரீசெண்டாக கூட படம் பேர் சொல்லக்கூடாது நைட்டு ஒரு அறுபது லட்சரூபா சம்பளத்தை விட்டு கொடுத்தேன் என் படம் என் சம்பளத்தால் படம் நிற்குதானே நான் விட்டு கொடுத்துறேன்னு அப்படின்னு சொல்லி எத்தனையோ படத்துக்கு வந்து ஜிப்ராஜ் வந்து கஷ்டப்பட்டு நான் ஒர்க் பண்ணுவார் சம்பளத்தை விட்டு கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு இப்போ அவரோட தப்பு கிடையாது அந்த படத்தில் குட் பேட் ஆக்கிடில்ல அந்த சாங் வச்சது அது டைரக்டரோட விருப்பம் ஏன் இப்போ ராஜா சார் பண்ண அந்த பிதாமகனில் கூட இவர் வடி சிம்மரன் நார் சாங்கல எல்லாம் இப்போ அந்த எம்எஸ்வி பாட்டு தான் பாடியிருப்பாங்க அப்போ என்ன ராஜா சாருக்கு வேலை தெரியலேன்னு சொல்ல முடியுமா கரெக்டு அதனால் அது வந்து ஒரு காலம் சீஃப் பிரைஸை தப்பா எடுத்துக்க வேணாங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் நன்றி வணக்கம் எடுத்து சொல்கிறீங்களா இல்லை என்னையே நிறுத்த சொல்கிறீங்களா இது ஆ ஏனப்பன்னு பேசினார் இல்லையா அந்த குட் பேட் அக்ளி மியூசிக்கை பற்றி இளையராஜா சொன்னார் அதெல்லாம் சொன்னாங்க அதெல்லாம் கரெக்டாக அதுக்கு சார் ரொம்ப நம்முடைய அருமை நண்பர் கங்கை அமரன் தான் கொஞ்சம் ஆவேசமாக பேட்டி கொடுத்தாரு அதை பற்றி சொன்னார் அது கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் நடந்தது அந்த கங்கை அமரன் பேட்டியெல்லாம் பார்த்துட்டு இளையராஜா சொன்னாராம் முதல்ல இவன் மேலே கேஸ் போடணும் அப்படின்னா அதாவது சில சமயம் என்ன ஆகிடுது சிலர் சுன் சினிமாவில் ஏதாவது சாதாரணமாக சொன்னால் கூட அதை எப்படி பெரிய விஷயமாக்கி ஒருத்தருக்கு எப்படி கெட்ட பேர் உண்டாக்குறதுங்கிறது வந்துடுறது அவ்வளோதான் என் ஒழிய இது நமக்கு மேட்ரு இல்லைன்னா சில விஷயத்தை ரொம்ப பெருசாக்கிடுறோம் அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்லப்படும் ஏன்னா கங்கை அம்மரம் பண்ண பற்றி நாங்கள் ஜாலியாக சொல்ல முடியும் ஏன்னா நல்ல ஃப்ரெண்டு எங்களுக்குள்ள நான் கங்கையா மரம் கச்சேரி பண்ணும்போதே சொல்லுவேன் கங்கை மரம் பேச்சு கச்சேரி ஃபிக்ஸ் பண்ணால் நாலு பாட்டு ஃப்ரீ எப்படி ஏன்னா பாட்டுக்கு நடுவில் பேச்சு தான் நிறையா இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் அது அதனால் அந்த ஃப்ரெண்ட்லினஸ் தானே வழியாக சினிமாவுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த சண்டையும் நிரந்தரமான சண்டையே கிடையாது அது அந்த ஸ்டயத்தில் எமோஷ்னலாக வெளில வர்றதே தவிர அது ஒன்றுமே இல்லை அதே சமயத்தில் ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது ஒருத்தர் நல்லவர் அப்படின்னா அதை மேடை ஏறி சொல்கிறதுக்கு இன்னொரு நல்லவரால் தான் முடியும் அது தேனப்பன் வந்து தைரியமாக சொன்னார் அதுக்காக தான் சொல்கிறேன் ஏன்னா தேனப்பனுக்கு எந்த மேட்ரை சொன்னால் நாளைக்கு இந்த ஆடியோ லான்ச்சில் இந்த மேட்ரு மட்டும்தான் வரும் எதை எந்த சொல்லணும் அப்படிங்கிறத வச்சுருக்கார் ஸோ அதற்காக தான் சொன்னேன் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மேகனா ஏன் இங்கே வந்து பண்ணுறாங்க பண்ண சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் மேக்னா சென்னையில் வந்து இந்த ஆடியோ லான்ச் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் அவங்க அப்பா அம்மா சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா அம்மா வரணும் அவங்களுக்கு முன்னாடி இதை பண்ணணும்னு மாதா பிதா குரு தெய்வம் பெற்ற தாய் தந்தை கல்வி போதிக்கக்கூடிய ஆசிரியர் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை நமக்கு கடவுளுடைய அருள் நேரடியாக கிடைக்கும் எப்போ அப்பா அம்மாவுக்காக இவ்வளோ முயற்சி எடுத்து வந்திருக்காங்களோ அவர்களுடைய ஆசையே இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கும் நன்றி வணக்கம் இந்த சாங்ஸ் இந்த சாங்கும் இந்த ட்ரைலரும் பார்த்துட்டு சொன்னீங்க இதுல ரொம்ப கிளாமரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி ஒரு ஃபயர்னு ஒரு படம் வந்துச்சு அந்த படத்துல இருக்கிற விட அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை அந்த அளவுக்கு கிளாமர் ஒன்றும் இல்லையே இதுல நான் சென்சார்ல இருந்தவன் அடிப்படையாகவே இதில் ஒன்று சொல்லுவாங்க இந்த படத்தை பற்றி பேசும்போது இன்னொரு படத்தை கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுதான் அதனால் நான் நான் பார்த்துட்டு வந்து மறுபடியும் பேசுகிறேம்மா அதை அதை முதல்ல நீங்கள் பாருங்கள் சார் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்க இதை பற்றி பேச தானேம்மா வந்திருக்கேன் சரி ஃபயர் படத்தை ஒப்பிட்ட வரையில் மிகச்சிறந்த குடும்ப படமாக இருக்கும் இந்த படத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு எழுபத்தஞ்சி வயசாச்சும்மா என் பார்வையில் சிலது கிளாமராக தெரியும் நாளைக்கு என் பையன் வந்தால் சூப்பராக இருக்குது அப்படிமா அவ்வளோதானே தட் இஸ் கால்டு இந்த ஜெனரேஷன் கேப் தேங்க்யூ ஸோ மச்